குருவே சரணம். ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்கள் ஆயிரம். தொடர்ந்து நம்ம கிழமைகளை பற்றி பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கிழமை என்ன அப்படின்னு கேட்டால் சனிக்கிழமை. சனிக்கிழமை என்றாலே சனி பகவானின் ஆதிக்கம் பெற்ற தினம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். சனி பகவான் ஒரு நீதிக்காரகன், சனி பகவான் ஒரு தொழில்காரகன். அப்போ பாருங்க, இதில் உள்ள சனிக்கிழமையில பிறந்தவங்க எப்பயுமே ஒரு பிஸ்னஸ் மைண்ட்லேயே இருப்பாங்க. என்ன வேலை செய்யலாம், என்ன தொழில் செய்யலாம், எப்படி முன்னேறலாம், வாழ்க்கையை எப்படி கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிற அதிகப்படியான பிளான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சனி பகவான் பார்த்தீங்கன்னா நீதிக்காரகன்னு சொல்லுவோம். அப்போ யார் என்ன தப்பு பண்ணாலும் அவங்கள உடனே தண்டிக்கும் மனம் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லலாம். சின்ன தப்பு பண்ணாலும் உடனே தண்டனை கொடுக்கக்கூடியவங்க. மன்னிப்பு அப்படிங்கிறது இவங்கள்ட்ட இருக்காது, கருணை அப்படிங்கிறது இவங்கள்ட்ட இருக்காது. நீ இந்த வேலையை செஞ்சியா உனக்கு இதுதான் பனிஷ்மெண்ட் அப்படின்னு உடனேக்கு உடனே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொடுக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல யாரும் பார்க்க மாட்டாங்க, இவங்க அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இரக்கம் அப்படிங்கிறது இருக்காது. பட்டுன்னு ஏதாவது பேசணும் அப்படின்னா பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க மனசு கஷ்டப்படும் அப்படிங்கிறத இவங்க உணர மாட்டாங்க. அதே சமயம் ரொம்ப பாசமானவங்க, ரொம்ப யதார்த்தமானவங்க, அடுத்தவங்களுக்கு உழைக்கக்கூடியவங்க அப்படின்னு சொன்னா சனிக்கிழமையில பிறந்தவங்கள சொல்லலாம். எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம மற்றவங்களுக்கு செய்யக்கூடியவங்க யார் அப்படின்னு சொன்னா இவங்களை சொல்லலாங்க. சுயநலம்ங்கிறது இவங்களுக்கு இருக்காதுங்க. ஐயோ நம்ம கஷ்டப்படுறோமே, நம்ம அவங்கள்ட்ட கொடுத்துட்டா நமக்கு என்ன ஆகுறதுன்னு ஒரு நாளும் நினைக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா சனி பகவான் வள்ளல், கொடுக்கக்கூடியவர். அவர் கொடுக்க நினைச்சாருன்னா யாராலையும் தடுக்க முடியாது. எந்த ஒரு கிரகத்தாலையும் சனி கொடுப்பதை தடுக்க முடியாது. அதுக்கு தான் சொல்லுவாங்க, குரு கொடுப்பதை சனி தடுப்பார், சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிம்பாங்க. அப்ப பாருங்க, குரு பகவான் கொடுக்குற நல்ல காரியத்தை கூட சனி பகவான் தடுத்துருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல் கிரகம் அப்படின்னா சனி பகவான் தான். அதே போல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையும் நீதி வழுவாமல் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்னா இந்த சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லிட்டு வரேன், சனிக்கிழமையில பிறந்து சில பேர் திருடன் ஆகுறாங்க, சில பேர் சண்டைக்கு போறாங்க அப்படின்னு சொன்னா அங்கு சனி பகவான் பாவ கிரகங்களோடு சேர்க்கையில் இருப்பார், இல்லைன்னா திரிசூன்யம் வாங்கியிருப்பார், இல்லைன்னா மறைந்து போயிருப்பார். சரிங்களா? நம்மளோட உங்களுக்கு இது நடக்கல அப்படின்னு சொன்னா உடனே நடக்கலையா அப்ப தப்பா அப்படின்னு யோசிக்காம உங்க ஜாதகத்துல சனி பகவான் எங்க இருக்காருன்னு பாருங்க. சனி பகவானிற்கு சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் என்னால் முடியல, எனக்கு இது வராது அப்படின்னு ஒரு நாளும் சொல்ல மாட்டாங்க. அது என்ன வராமல் இருக்கிறது அப்படின்னு தொடர்ந்து முயற்சிக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொன்னா இந்த சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். பாசத்தை கூட கோபமா வெளிக்காட்டுவாங்க. இவங்களுக்கு பாசத்தை கூட பாசமா பேச தெரியாது. அன்பையும் அரவணைப்பையும் கூட கோபமா சொல்லக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு சொன்னா இந்த சனிக்கிழமையில பிறந்தவங்க. அதனால தாங்க சனிக்கிழமையில பிறந்தவங்களை எல்லாருமே வெறுக்கிறதுக்கு காரணமாக தான். ஏன்னா அவங்களுக்கு யதார்த்தமா பேச தெரியாது, அன்பா பழக தெரியாது, மற்றவங்கள கவரும்படியா இருக்க தெரியாது, அழகா ட்ரெஸ் பண்ணிக்க தெரியாது. ரொம்ப யதார்த்தமா ரொம்ப சாதாரணமா இருப்பாங்க. கொஞ்சம் தலகணமா இருப்பாங்க, இறுக்கமான மனசுல இருப்பாங்க.
அது நேச்சர் தானே, அந்தந்த கிரகத்துக்கான ஒரு காரகத்துவங்கள் இருக்கத்தானே செய்யும். ஆனாலும் அதுவும் அழகே. நன்றிகள் ஆயிரம். வேறொரு பதிவில் சந்திக்கிறேன். நான் மும்பையிலிருந்து வதனி.